ஒரே நிமிஷம் இருப்பா. டீம் ஆசைப்பட்டாங்கன்னா முதல்ல செஞ்சிடணும்.
உங்க கேமரா அது.
Thank you. Thank you. Thank you so much.
Hello.
Positive, and I'm loving the response. And we've been to all the theaters and we are talking to the audience firsthand. And all the audience are just loving it, and I'm really happy, and I can't extend my warmth to all the audience, to all the audience of Tamil Nadu, and they're appreciating so much. And just thank you so much, and Rumba Nandri to all of you. Thank you. Thank you so much.
Claps உங்களோட சீன்ஸ் தான். Second half claps
Right, yeah. For my scenes, yes. That's the biggest. It's like a dream which has come true, and I just can't say thank you, like thank you, thank you, thank you, thank you, thanks a lot, and for all the warmth and all the appreciation that I'm getting. For me coming from the north, coming to Chennai, learning the language and dubbing. I dubbed myself. I dubbed all the dialogue for myself, and it was a challenge, but I think we won. Thank you, thank you so much.
Artist இருந்தாலும் உங்களோட இதுதான் போர்ஷன் தான் வந்து பேசப்பட்டுச்சு. அது எப்படி ஆல் ஆர்டிஸ்ட் இருந்தாலும் உங்க போர்ஷன் மட்டும்தான்.
Yes, it was just the beautiful work of our director, Sir Hemnath sir. I can't extend my thanks anymore because every morning I'm just saying him thank you. He's written such a beautiful character for me, and all the dialogues and everything is just Hemnath sir. Thank you.
அங்க மும்பைல லாங்குவேஜ் மாறி இருந்தது. அங்க எப்படி இருந்துச்சு response Mumbai?
Mumbai theaters? Yeah, they're all very happy with my work, and they're very proud of me because I learned the language, and it was a very, very big challenge for me. But then, yeah, we won. Thank you.
எப்படி இருந்துச்சு theatre?
ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆடியன்ஸ் கூட போயிட்டு உட்காந்து பார்க்கும்போது இன்னும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ரெஸ்பான்ஸோட நல்லாவே கிடச்சிருந்துச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அது இல்லாம இன்னைக்கு வந்து சக்ஸஸ் மீட் வந்துருக்கீங்க. பாய் பாய் போடுங்க, பாய் 5 மினிட்ஸ் போடுங்க, நான் சொல்லிக்கிறேன். எப்படி இருந்துச்சு சக்ஸஸ் மீட்? ப்ரெஸ் மீடியா என்ன?
அதுதான், எல்லா சைட்லேருந்தும் ரொம்ப பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் கேட்கும்போது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ மேலும் தமிழ் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுவேன். ஸோ இதே மாதிரி உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் எப்பவுமே இருக்கணும்.
இல்லை, ஒரு தைரியமான லேடியாக ஒரு ஃபாரஸ்ட் உள்ள போய் அந்த நைட்டில் பண்ணும்போது அது எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ்?
எனக்கு இது ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா எனக்கு பூச்சினாலே பயம்தான். Because எனக்கு ஒரு ஸ்கின் அலர்ஜி இருந்திருக்கு. ஒன்ஸ் எனக்கு ஒரு பயங்கர சேலஞ்சிங்காக தான் இருந்தது. எனக்கு எல்லாமே இது ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ்.
லைஃப்ல எப்படி போல்டான லேடியாக அந்த
சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிப்பேன். I think போல்டாகவும் ரியாக்ட் பண்ணுவேன். பயமும் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிப்பேன்.
ஓகே, இது வந்து பேய் அப்படின்ற விஷயம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா மற்ற அனிமல்ஸ் அந்த பூச்சி பாம்பு ஊம்பு அப்படிலாம் இருக்கும். அதெல்லாம் எப்படி நீங்கள் இது பண்ணீங்க, ஹேண்டில் பண்ணீங்க?
ஐயோ, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். நான் ஒரு ஷீட் போட்டுப்பேன். அந்த ஷீட் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு உட்காரணும். Because அங்கே குட்டி குட்டி நுனி பூச்சா சம்திங் ஏதோ சொல்லுவாங்க. அந்த பூச்சி மண்டையிலேருந்து எல்லாமே கடிச்சு, அதை கடிச்சிச்சுன்னா தழும்பாயிரும். ஸோ ஆக்சுவலி எங்களுக்கு ஷூட் முடிச்சுட்டு வரும்போதே ஃபுல்லாக தழும்பு தழும்பாக தான் இருந்தது. அதுக்காகவே தனியாக நாங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் போயிருந்தோம். ஏன் அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. But somehow will tackle it.
இல்லை, நார்மல் டைம்ல ஒரு வெளிச்சத்தை பார்த்தா நிறைய வெற்றி பூச்சி அந்த மாதிரி நிறைய வரும். அப்படி இந்த ஃபாரஸ்ட்ல போகும்போது நிறைய அந்த மாதிரி டிஸ்டர்ப் நீங்கள் சொல்லிக்கிட்டே வர போனீங்க. அது எந்த அளவுக்கு டிஸ்டர்ப் ப்ராப்ளம்?
ஆமாம், அதுதான் ரொம்ப இருட்டாக இருக்கும். நம்மளது டார்ச் அடித்தா கூட நம்மளுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு 5 மீட்டர்ஸ் வரைக்கும் தான் அந்த வெளிச்சமே நம்மளுக்கு தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப இருட்டாக இருக்கும். ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. பட் அட் the end இது எல்லாமே ஒரு வண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணது தான். ஷூட்டிங் ஸ்பாட்லலாம் கொஞ்சம் போர் அடிச்சிச்சுனாலும் கொஞ்சம் பயமாக இருந்தாலும் நாங்கள் எல்லாருமே உட்காந்து கெட் டுகெதராக உட்காந்து பேசிட்டு கொஞ்ச நாள் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் இருப்போம்.
அந்த போட்ட எஃபெக்ட் கஷ்டத்துக்கு பலன் கிடைச்சிச்சு சார்.
நம்புறேன், பலன் கிடைச்சிருக்கு. Thank you. இதே மாதிரி அதுதான் சொல்கிறேன், இந்த மூவி அதை பேரநார்மல் மேக்கிங் எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்கன்றதே ஒரு பயத்தில் தான் இருந்தேன். பட் எல்லாருமே இது டெக்னிக்கல் வைஸாக எல்லாருமே பார்த்து அதை அக்செப்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
Sister, இந்த இது தேட்டர் ரெஸ்பான்ஸ்லாம் போனீங்க, இன்னைக்கு எப்படி இருக்குது உங்களுக்கு ரெஸ்பான்ஸ்?
தியேட்டர் ரெஸ்பான்ஸ் எல்லாம் பாசிட்டிவாக இருக்குது அண்ட் மிக்ஸ்டு ரிவ்யூஸும் இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி சப்போர்ட் பண்ணதுக்கு. அண்ட் மக்கள் வந்து பார்க்குறாங்க. எங்களோட இந்த மாதிரி சின்ன படத்துக்கு இவ்வளோ ரெக்கக்னிஷன் கிடைக்கும்னு நினச்சி பார்க்கல. சப்போர்ட் பண்ணுங்கள். மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் மீடியா பீப்புளுக்கு ரொம்ப நன்றி. சப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. காஸ்ட் அண்ட் க்ரூக்கும் ரொம்ப நன்றி.
இல்லை, அந்த ஃபாரஸ்ட் உள்ள போய் பண்ணீங்க, எப்படி இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
எல்லாருமே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. New experience actually. நான் இது வரைக்கும் ஃபாரஸ்ட்டுக்கு அந்த அளவுக்குலாம் ட்ரெக்கிங் எதுவுமே போனது கிடையாது. அண்ட் இந்த டீமோட தான் போனேன். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது.
இல்லை, சேஃப்டி ஒன்றுமே இல்லை, வாசுருதி போனால் கூப்பிட்டு போயிட்டாங்க அந்த மாதிரி.
இருட்டா காடு.
அப்புறம் போய் எப்படி கஷ்டப்படணும் விளையாட்டுல?
ஆமாம், காஸ்ட் அண்ட் க்ரூ நம்பி தான் போகணும். சேஃப்டி இல்லைனாலும் எல்லாரும் ஈச் அண்ட் எதை பார்த்துக்கிட்டோம், நல்லா பார்த்துக்கிட்டோம்.
இல்ல, இது வந்து பேய் அப்படின்றது வந்து வேற விஷயம், நம்ம அதை தான் எடுக்க போனோம். அது இல்லாம பாம்பு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணீங்க?
ஆமாம், நான் பாம்பு பார்த்தேன், பார்த்து கத்திட்டேன். அது ஒத்து பார்த்து கண்ணாடி போடல, பாம்பு தானான்ட்டு பார்த்துட்டு கத்திட்டு காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாரையும் கூப்பிட்டு சொன்னேன், சார் பாம்பு இருக்குன்ட்டு. அப்புறம் வந்துட்டாங்க.
இல்ல, நார்மல்
நைட்டெல்லாம் சத்தம் கேட்கும், குட்டி குட்டியாக இலையில நகர்ற மாதிரி பாம்பு இருக்கும். சேஃபாக தான் இருந்தோம். குட் தான், முடிச்சிட்டோம்.
அப்படின்றப்ப பாத்தீங்கன்னா இங்கேயே நைட்டு 6 மணிக்கு மேல லைட்டு போட்டு அவ்வளோ பூச்சிக்கு வரும். அந்த இடத்துல நீங்க லைட்டை போட்டு எப்படி கஷ்டப்பட்டு
ஆமாம் ஆமாம், நிறைய பூச்சி இருந்தது. குட்டி குட்டி டிக் பைட்ஸ்லாம் நிறைய இருந்தது. போகிறதுக்கு 6 மாதம் மேலே ஆயிடுச்சு அந்த மார்க்ஸ் எல்லாம்.
அங்க ஏதாவது பாதிப்பு உங்களுக்கு ஏற்பட்டுச்சா ஹெல்த் ரீதியாக?
ஹெல்த் ரீதியாக எதுவும் அந்த அளவுக்கு எதுவும் இல்லை. லைக் டெய்லி நம்ம நடந்துட்டு இருக்கோம்ல, ஒரு 14 கிலோமீட்டர்ஸ் கிட்ட நடப்போம். போகிறதுக்கு 7 கிலோமீட்டர்ஸ் நடந்து போகணும் அந்த செட்டுக்கு, அந்த வரதுக்கு 7 கிலோமீட்டர்ஸ். அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் தான். வெயிட் லாஸ் ஆகிட்டோம் பயங்கரமாக. வந்துட்டோம். ரெஸ்ட் எடுத்து 1 வீக் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும், அவ்வளோதான்.
இந்த பட்ட கஷ்டத்துக்கு வந்து ஒரு பலன் இப்போ கிடைச்சிருச்சு. அது எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்களுக்கு எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் நான் எக்ஸ்பெக்டேஷன்ஸே எதுவும் வச்சுக்கல. ஸோ இது கிடைக்கும் போது ரெக்கக்னிஷன், காந்தா கேரக்டர் கிடைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஹேம்நாத் சார் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கேரக்டர் நல்லாவே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அண்ட் நல்லா மோல்ட் பண்ணியிருக்காங்க. So special thanks to Hemnath sir and producer sir for cast producing a film and each and every cast and crew எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஹாப்பியாக இருக்குது மக்கள் ரெஸ்பான்ஸ். காந்தா கேரக்டருக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சி பார்க்கல. இது கேர்ள் நெக்ஸ்ட் டோர், நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி பார்க்குறாங்க. ஹாப்பியாக இருக்குது.
அந்த மக்கள் இன்னும் மேன்மேலும் என்னோட படம் போகிறதுக்கு மக்கள்கிட்ட வந்து சப்போர்ட் பண்ண சொல்லுங்க.
கண்டிப்பாக எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க, படம் போய் பாருங்க. ரிவ்யூஸ் இருக்கிறத வச்சு பார்க்காதீங்க. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி படம் பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்கலாம், இன்னொருத்தவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். அதை வச்சு பார்க்காம நீங்களே போய் டிசைட் பண்ணுங்க பார்த்துட்டு.
இந்த 100 தேட்டர் தான் இருந்தது போய் இன்னைக்கு எத்தனை தேட்டர் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு.
ஆமாம், ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது எனக்கு. ரொம்ப ரொம்ப பிடிச்ச நிறைய தேட்டர்ஸில் வந்து படம் போயிட்டு இருந்தது. ரொம்ப சர்ப்ரைஸ் இருந்தது. Thank you, thank you so much.
மறுபடியும் இன்னைக்கு சக்ஸஸ் மீட்டாக வந்து எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ம். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அண்ட் நான் எதிர்பார்க்கல இவ்வளோ ஒரு சக்ஸஸ் வரும்னு. ஏன்னா இந்த படத்தில் பிஜிஎம்மில், சாங்கில், ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் கூட இல்லை. ஸோ இதெல்லாம் மக்கள் ஏற்றுப்பாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா, ஒரே கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. இன்னைக்கு எல்லாரும் எல்லா தியேட்டர்லேயும் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
இல்லை, உங்களோட போர்ஷன் வந்து அந்த ஒரு இது அந்த இது என்ன சொல்றது, ஒரு செட்டுக்குள்ளாரே அந்த இடத்துல முடிஞ்சிடும், லைட்டை வச்சு உங்களை பயமுறுத்துது, அதோட முடிச்சிருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தா கடைசியில் நீங்கள் தான் வந்து லாஸ்ட்டாக அதை க்ளோஸ் பண்ணுறீங்க.
ஆமாம்,
அந்த விஷயத்தை எப்படி பண்ணீங்க அந்த ஃபாரஸ்ட்ல?
அந்த ஆக்சுவலாக உண்மை சொன்னால் அந்த ஃபாரஸ்ட் வந்து ரொம்பவே பயமாக இருக்கும். நைட்டு வந்தால் வேறு மாதிரி இருக்கும் அந்த ஃபாரஸ்ட்டு, ரொம்ப ஈரி ஃபீலிங்காக கொடுக்கும். ஸோ அந்த 15 டேஸ் ஒரு மாதம் ஷூட் வந்து அதெல்லாம் பார்த்து பார்த்து உள் எப்படி சொல்கிறது, அது பார்த்து பார்த்து எனக்கே ஒரு மாதிரியாக ஃபீல் ஆயிடுச்சு. ஸோ அந்த கிளைமேக்ஸ் வந்தோடனே அது நான் பண்ண நேரத்தில் எனக்கே அந்த பயம் உணர்வுன்னு உண்மையிலே அந்த பயம் எனக்கு வந்துருச்சு. ஸோ அதனால தான் அந்த
நார்மலாகவே நம்ம இருக்கிற ஊர்ல எதனா சின்னதாக சத்தம் கேட்டாலும் அந்த ஊர்ல இருக்க எல்லாருக்குமே பயம் வரும்.
ஆமாம்,
நீங்க என்ன செட்டா உள்ள போய் உட்காந்துருந்தாலும் ஃபாரஸ்ட்ல ஒவ்வொரு டைம் ஒரு சவுண்ட் வரும். அந்த மாதிரி நீங்க பயந்தது இந்த மாதிரி ஒரு சத்தம் எதனா உங்களுக்கு?
சத்தம் எதுவுமே வரல, பயந்தது எதுவுமே இல்லை.
எடிட்டர் பயந்துட்டாரு.
ஆனால் அந்த ஆமாம், அவர் பார்த்தாரு. ஆனால் அந்த என்வாயர்மெண்ட் தான் எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஷூட் ஃபுல்லாகவே ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. அந்த என்வாயர்மெண்ட் அப்படி இருந்துச்சு.
இப்போ நீங்க பேய் அப்படின்றது ரெண்டாவது விஷயம், நம்ம அதை காமிக்க தான் போறோம்னா அது இல்லாம அங்க வந்து நிறைய பாம்பு அது மாதிரி பூச்சி நிறைய ரிசர்வ் பண்ணிருவாங்க.
ம்
அது வந்து எப்படி நீங்க சமாளிச்சீங்க?
ஆமாம், ஆக்சுவலாக பயந்துட்டு இருந்தோம். அந்த காடு வந்து நிறையா பாம்பு இருக்குன்னு சொன்னாங்க. பட் நல்ல வேளை புலி சிங்கம் அதெல்லாம் இல்லை. நான் என்ன பயந்ததுன்னா கொசு நிறையா இருக்கும்னு நான் பயந்தேன். பட் ஆக்சுவலாக ஒரு கொசும் வரல அந்த ஃபாரஸ்ட்டில். ரொம்பவே நல்லா இருந்துச்சு அந்த ஃபாரஸ்ட்.
உங்க போர்ஷன் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு? ஆடியன்ஸ் எப்படி கொண்டாடுறாங்க? கிளைமேக்ஸ் நீங்க தான் வந்து ரிவீல் பண்றீங்க, இவங்க தான் கடை இந்த மாதிரி கண்ணி எப்படி இருந்துச்சு மக்கள்?
ஆமாம், அந்த போர்ஷன் வந்தோடனே பின் ட்ராப் சைலன்ஸாக இருந்துச்சு ஆடியன்ஸை பார்க்கும்போது. அதுக்கு முன்னாடி எல்லாம் கிளாப்ஸ் பண்ணிட்டு ஊன்னு கத்துருந்தாங்க. அந்த போர்ஷன் வந்தோடனே ஒரு சைலன்ஸ் வந்துச்சு. ஸோ அது பார்த்து எனக்கே சந்தோஷமாக இருந்துச்சு ஆக்சுவலாக.
பட்ட கஷ்டம் அந்த உண்டான பலன் இப்போ கிடைச்சிருச்சா உங்களுக்கு?
கண்டிப்பாக கிடச்சிருச்சு. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒரு மாதம் ஷூட் வந்து டே அண்ட் நைட் போணுச்சு. ரெஸ்டே இல்லை. சில சமயத்தில் விடிய விடிய ஷூட் பண்ணுவோம். அந்த ஃபாரஸ்ட்லேயே நம்ம தூங்குவோம். அந்த ஃபாரஸ்ட் நைட்டு வந்தால் ரொம்பவே குளிரும். நான்லாம் ஜர்க்கின்ஸ் போட்டுட்டு தான் இருந்தேன். ஸோ அந்த மாதிரி கஷ்டப்பட்டிருக்கோம். சாப்பாடு ஒழுங்காக கிடைக்காது, ஒரு டாய்லெட் இருக்காது. ஸோ இன்னைக்கு அந்த பலன் பார்க்க முடிஞ்சிச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அந்த அந்த ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் எப்படி ஜாலியாக போச்சா இல்லை எப்படி ஒரு இதாக இருந்தது உங்களுக்கு பண்ணது?
ஜாலியாக போணுச்சு. எல்லாரும் நம்ம ஜாலியாக ஆக்கிக்கிட்டோம். ஏன்னா அந்த ஃபாரஸ்ட் அப்படி இருந்துச்சு. ஸோ வேறு வழி இல்லை, நம்ம ஜாலியாகவே இருந்துடும்.
டைரக்டர் பேக்கப் அப்படின்றப்ப ஐயோ ஒரு நாள் பண்ணது மிஸ் பண்ணுறமே அப்படின்னு அதனால ஃபீல் இருக்கா? சீக்கிரம் முடிஞ்சு உங்களுக்கு.
ஆமாம், கொஞ்சம் லைட்டாக ஃபீல் ஆனிச்சு. ஐயோ இன்னும் ஷூட்டிங் பண்ணலாம், இன்னும் பண்ணலாம். ஸோ கொஞ்சம் எனக்கு ஐயோ அதுக்குள்ளே முடிஞ்சிடுச்சா, ஒரு ஃபேமிலியாக இருந்தோம், அதுக்குள்ளே ஷூட்டிங்லாம் முடிஞ்சிடுச்சா, அது ஒரு ஃபீலாக இருந்துச்சு.
ஓவரால் கோ ஆர்டிஸ்ட்லாம் சப்போர்ட்டிங் எந்த அளவுக்கு இதாக இருக்கு?
நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு ஒரு சீனுக்கு முன்னாடி நம்ம ரிஹர்சல் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அவங்களாவே வந்து நம்ம ரிஹர்சல் பண்ணலாமா, இந்த சீனுக்கு இப்படி டயலாக் சொல்லணும், இப்படி நடிக்கணும், நம்ம ஒரு ரிஹர்சல் பண்ணோம். ஸோ அவங்களாம் நல்லா நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
இப்போ வந்து எல்லாம் முடிஞ்சிருச்சு, மறுபடியும் எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கு. அது பார்க்கும்போது யாரை யாருன்னா இது பண்ணிக்கிறீங்க, இந்த மாதிரிலாம் நீ பண்ணிக்கலாம் அப்படிங்க, எல்லாம் மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு.
ஆமாம், என்னோட கோ ஆர்டிஸ்ட், ஏய் இப்படி நீ பண்ணியிருக்கியா, ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா செட்டில் நான் சைலண்ட்டாகவே இருப்பேன், இந்த பர்ஃபார்மன்ஸ் நீ கொடுத்துருக்கியான்னு சில பேர் கோ ஆர்டிஸ்ட்லாம் சொல்கிறாங்க. ஸோ சந்தோஷமாக இருக்குது, கேட்கும் போது சந்தோஷமாக இருக்குது.
படமா ஓவரால் பார்த்தா எல்லாத்துக்கும் ஒரு ஒரு போர்ஷனில் முடிஞ்சிருக்கும். ஆனால் கடைசியாக நீங்கள் தான் நின்னீங்க, அதுதான் எல்லார் மனசுலையும் நின்றுருக்கும். அப்படின்றப்ப இதை தொடர்ந்து உங்களுக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி, என்ன இப்போ அடுத்த ப்ராஜெக்ட்?
இது தொடர்ந்து வேறு ஆப்பர்ச்சுனிட்டி நான் காத்துட்டு இருக்கேன். நிச்சயமாக நான் வேறு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்னு நம்புகிறேன். So I'm always ready to act. So கண்டிப்பாக நிறையா சான்சஸ் வரும்னு நான் நம்புகிறேன். Thank you.
அது Dragon அப்படின்ற ஒரு பெரிய ஒரு இதை வந்து மிரட்டிட்டு நீங்கள் மறுபடியும் வந்து நிற்கிங்க தமிழ் சினிமாவில். அது உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு சந்தோஷமா இருக்கு?
Dragon, நான் Dragon படம் பார்த்தேன், எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி Dragon படம். நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் Dragon படம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்திருக்கோமான்னு எனக்கு தெரில. அப்படி வந்தால் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த மர்மர் படம் எல்லாரும் கொண்டாடுறாங்க. எனக்கு என்ன சொல்ல தெரியுது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
வணக்கம், என் பேர் கெவின். நான் தான் இந்த மர்மர் படத்துக்கு சவுண்ட் டிசைன் பண்ணியிருக்கேன். ஸோ மர்மர் ப்ளஸ் ஜென்டில்மேன் இது ரெண்டு படத்துக்குமே சவுண்ட் டிசைன் பண்ணியிருக்கேன். மர்மர் ஒரு பொறுத்த வரைக்கும் ஒரு படம் வந்து ஒரு மியூசிக்கே இல்லாமல் ஒரு பேய் படம்ன்றது வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் தமிழ் சினிமாவில் நடக்குது. ஏன்னா எல்லா படமுமே வந்து ஒரு மியூசிக்கை வச்சு தான் மூவ் ஆகும். பட் ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு மியூசிக்கே இல்லாமல் ஒரு பேய், இந்த மர்மர் படத்தில் வந்து ஒரு மியூசிக்கே இல்லாமல் ஒரு பேய் படம் வந்து பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ளஸ் நல்ல ஒரு ரிசப்ஷனும் கிடச்சிருக்கு. ஸோ எல்லாரும் தியேட்டரில் போய் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி.
இல்லை, ஒரு படம் வந்து எல்லாரையும் ஒருத்தர் எடுத்து கண்ணை மூட்டு படம் பார்த்துடலாம், ஆனால் காதை பொத்தி படம் அப்படிப்ப அந்த சவுண்டு தான் உங்களை பயமுறுத்துது.
ஆமாம்
அப்படின்றப்ப அது எந்த அளவுக்கு வந்து ஒரு
ஆமாம், முக்கியமாகவே இந்த எல்லாமே வந்து ப்ரீ பிளான்டாக டிசைன் பண்ணது. இந்த சவுண்டு, அந்த பேயுமே வந்து ஒரு சவுண்டில் தான் டிசைனே பண்ணியிருக்கேன். ஏன்னா விஷுவலாக பேய் இல்லவே இல்லை படத்தில். ஏன்னா உங்களுக்கு பார்த்தா தெரியும், கடைசியில் ஒரு 2-3 ஃப்ரேமில் தான் வரும். ஆனால் ஃபுல்லாகவே டிசைன் பண்ணதே வந்து சவுண்ட் மூலியமாக இருக்கிறதால டேரக்டர் நானும் சேர்ந்து அந்த வாய்ஸ் கிரியேட் பண்ணதும் சரி. ஸோ முக்கியமாக எனக்கு வந்து அந்த என்னோட ஃபாலி பீப்புளை நான் thank பண்ணணும்னு நினைக்கிறேன். பாண்டியன் அவர் தான் இந்த படத்துக்கு ஃபாலி பண்ணார். ஸோ அவருக்கு ரொம்ப நன்றி. அவர் இல்லாமல் இதை பண்ணியிருக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ சவுண்டு அப்படின்னு சொல்லி எல்லாம் ஓகே தான். ஒவ்வொரு தேட்டருக்கு ஒவ்வொன்று மாறுபடும். இப்போ நம்ம கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இந்த எஃபெக்ட் அவங்ககிட்ட இருக்காது, இருக்கிறதே போதும் அப்படின்னு ஓட்டுவாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி இருக்கும்போது எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி
அதனால தான் வந்து ரொம்பவே ஃபஸ்ட்டு நாங்கள் நிறைய வேர்ஷன்ஸ் ஆஃப் இந்த சவுண்ட்ஸ் ஒர்க் பண்ணி பார்த்தோம். இந்த படத்தில் ரொம்ப ட்ராமாட்டிக்கலாக சவுண்ட் வந்து ரொம்ப கோரியா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தோம். அதுக்கப்புறமா டேரக்டர் சொன்னாங்க, இது அப்படி இருக்க வேண்டாம், அது ஒரு ஃபவுண்ட் ஃபுட்டேஜ்ன்றதால ரொம்ப நேச்சுரலிஸ்டிக்காக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டேக் ஒன்று எடுத்தோம். ஸோ ஒரு பேயே வந்து ஒரு அன்நேச்சுரலான ஒரு திங். ஆனால் அந்த அன்நேச்சுரலான ஒரு திங் எப்படி ஒரு நேச்சுரலான ஒரு சவுண்டை ப்ரொடியூஸ் பண்ணது தான் மேபி எல்லாரும் அது கனெக்ட் பண்ணிக்கிட்ட ஒரு பாயிண்ட்டு நான் நினைக்கிறேன். ஸோ அது
இந்த சின்ன சின்ன அந்த இலைகள் சவுண்டு, அந்த போட்ட அந்த இது, அதெல்லாம் வந்து ரியாலிட்டியில் எப்படி?
ஆமாம். ஆமாம், அது எல்லாத்துக்குமே அந்த ஃபாலி பண்ணவங்களுக்கு தான் ஃபாலி. Thank you.
Go, go, go. Get Melvin's bag also. Going to the conference hall, no? Yeah. Kanta, Melvin's bag is also there.